கனா காணும் காலங்கள் சீசன் 2ல நடிச்சவங்க தான் நடிகை அபிநயா. இவர் விஜய் டிவி நிகழ்ச்சியில பங்கேற்றிருக்காங்க. இவரது தந்தை பிரபல சீரியல் நடிகர் நேத்ரன். அபிநயாவின் அம்மா தீபாவும் சீரியல்ல நடிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில அபிநயா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு வீடியோவை வெளியிட்டுள்ளார். அதில் அவர் கூறியதாவது: அப்பாவை ஒரு சில வாரங்களாக ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் செய்துள்ளோம். அவருக்கு கேன்சர் பாசிட்டிவ் வந்துள்ளது. ஆபரேஷனும் செஞ்சுட்டாங்க. ஆனாலும் லிவர்ல கொஞ்சம் பிரச்சனை இருக்கிறதால ஐசியூல அட்மிட் பண்ணி இருக்காங்க. இது ஷேர் பண்றதுக்கு ரொம்ப நாளா நான் தயங்கிட்டே இருந்தேன். ஆனா நீங்க எல்லாரும் சேர்ந்து ப்ரே பண்ணீங்கன்னா அப்பா சீக்கிரமா குணமாயிடுவாரு. அந்த நம்பிக்கையில இதை ஷேர் பண்றேன். அப்பா சீக்கிரமா குணமாகி வரணும்னு நான் வேண்டுகிறேன். நீங்களும் அப்பாவுக்காக ப்ரே பண்ணுவீங்களான்னு நம்புறேன். அப்பா ஸ்ட்ராங்கா திரும்ப வந்து கம்பேக் கொடுப்பாருன்னு நான் நம்புறேன். நீங்களும் வேண்டிக்கோங்க என வீடியோல பேசியிருக்காங்க. அந்த வீடியோ தான் சமூக வலைத்தளத்துல இப்ப வேகமா பரவிட்டு வருது. நேத்ரன் தற்போது விஜய் டிவில ஒளிபரப்பாகும் பொன்னி சீரியல்ல நடித்துட்டு வராரு. அவரது மனைவி தீபா முத்தழகு சீரியல்ல நடிச்சிட்டு வரது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.